Subscribe to my channel.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னா பொங்கல் ஃபங்க்ஷன் சொல்லுவோம் எல்லாருமே. ஸோ வந்து பிளட்டு ஒன்று தான் நான் நினைக்கிறவன். ஸோ எனக்கு மற்ற எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரே பிளட்டு. ஸோ நம்ம எல்லாம் மனிதர்கள். அதை நான் பேஸ் பண்ணி தான் போவேன். இந்த தமிழர் பொங்கலை வந்து எல்லாரும் கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டில், உங்களோட ஆப்போசிட் வீட்டில் யார் யார் இருக்காங்க, ஸோ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு இல்லாமல், ஸோ இந்த தைத்திருநாள் பொங்கலை வந்து எல்லாரும் இனிமையாக கொண்டாடணும். இந்த நாள்ல இருந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பொங்கல் பொங்கட்டும், அன்பும் பொங்கட்டும். வாழ்த்து.
கலாச்சாரமாக பொங்கல் கொண்டாடுறாங்க.
இது நம்ம கலாச்சாரத்தை எப்போ யாரும் முந்தி மாதிரி இப்போ எல்லாருமே கலாச்சாரத்தை பின்பற்ற தான் செய்கிறோம். வீட்டில் பொங்கலில் வந்து அந்த பால் பொங்கலைனாலே நம்ம தூங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இன்னும் அந்த கல்ச்சர்ஸ் நமக்கு இருந்துட்டு தான் இருக்குது. எத்தனை ஆண்டுகள், எத்தனை பழமையான ஆண்டுகள், இன்னும் 100 வருடங்களாலும் இந்த கலாச்சாரம் போகாது. இது நம்மளோட ஆண்டாண்டு காலமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் பொங்கல் அப்படிங்கிறது. அது எல்லாரும் கொண்டாடுவோம்.
சரி, பொங்கலுக்கு நீங்கள் மெசேஜ் என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு இல்லை மக்களுக்கு?
ஸோ பொங்கல் அப்படிங்கிறத வந்து அந்த 5 நாள் லீவு அந்த ஸ்கூல்லலாம் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே நம்ம எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். இப்போ எல்லாருமே நம்ம ஃபேமிலியில் இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோட பேர் நமக்கு தெரியறதில்ல. இந்த பொங்கல் அப்படிங்கிற நாளில் நம்ம வந்து குடும்பத்தில் அனைவரும் ஒன்றா இருந்து ஒன்றா சாப்பிட்டு அந்த ஒற்றுமையை வந்து நம்ம அன்னைக்கு கடைபிடிக்கிறோம்.